குட்டீஸ் இந்த வீடியோவில் நம்ம படிக்க போகிறது குட் ஹேபிட்ஸ் நல்ல பழக்க வழக்கங்கள் முதலாவது கெட் அப் ஏர்லி இன் த மார்னிங் அதிகாலையில் ஏழு செகண்ட் ஒன் ப்ரஷீத் ட்வாய்ஸ் டே தினம் இரண்டு முறை பல் துளக்கு தேர்ட் ஒன் டேக் அபோத் எவ்ரிடே தினமும் குழி ஃபோர்த் ஒன் வியரட்ரெஸ் நீட்லி நேர்த்தியாக ஆடை அணி ஃபிஃப்த் ஒன் கோம்ப்யூர் ஹேர் நீட்லி ஒழுங்காக முடியலு சிக்ஸ்த் ஒன் Wash வாஷர் ஹேண்ட்ஸ் பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் மீல் சாப்பிடும் முன்பின் கைக்கலு செவன்த் one, eat healthy food. ஆரோக்கியமான உணவை ஒன்று எயித் one, drink plenty of water. அதிக தண்ணீர் பருகு நைன்த் ஒன் ஃபினிஷர் ஹோம் ஒர்க் இன் டைம் உரிய நேரத்தில் வீட்டு பாடங்களை முடி டென்த் ஒன் ஆல்வேஸ் புட் த கார்பேஜின் pin. குப்பைகளை குப்பை தொட்டியில் போடு cover your mouth when you sneeze. வாயை மூடி தும்மல் போடு One, cut ஒன் nails ரெகுலர்லி நகத்தை சரியாக வெட்டு 13th one, கோ டு பெட் ஆன் டைம் சரியான நேரத்திற்கு தூங்கு 14th one, greet எல்டர்ஸ் பெரியவர்களுக்கு வணக்கம் செலுத்து 15th one say thank you when other helps udavi saibavarka nandi sol 17th one say sorry when you make mistake tavar saibavarka kail. 18th one use water and electricity wisely தண்ணீர் மற்றும் மின்சாரத்தை சிக்கனமாக செலவு செய் தேங்க்யூ